ஓம் சாந்தி. பாபாவின் நினைவோடு 5/2/25 முரளிக்கான கேள்வி பதில்களை பார்க்கலாம். முதல் கேள்வி, யோக பலமுடைய குழந்தைகளின் அடையாளம் என்னன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், அவங்க எந்த விஷயத்திலையும் சிறிதும் விழமாட்டாங்க, எங்கேயும் பற்றும் இருக்காது. இன்று யாராவது சரீரத்தை விட்டாலும் துக்கம் ஏற்படாதுங்கிறாங்க பாபா. ஏன்னா இவர்களுக்கு டிராமாவில் இவ்வளவுதான் நடிப்புன்னு அவங்க தெரிஞ்சிருக்கிறாங்க. ஆத்மா ஒரு உடலை விட்டுவிட்டு இன்னொரு உடலை எடுக்கும்னு புரிஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு பாபா யோக பலமுடைய குழந்தைகளின் அடையாளத்தை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டாவது கேள்வி, எதை ஒருவருக்கொருவர் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், இந்த ஞானம் மிகவும் குப்தமாக இருக்குது, இதில் நமஸ்காரம் கூட ஒருத்தருக்கொருத்தர் சொல்ல வேண்டியதில்லைங்கிறாங்க பாபா. உலகத்தில் நமஸ்காரம் மற்றும் ராம் ராம்லாம் சொல்லிக்கிறாங்க, இங்கே இந்த விஷயங்கள் எதுவுமே தேவைப்படாதுங்கிறாங்க. ஏன்னா இது ஒரு குடும்பமாக இருக்குது. குடும்பத்தில் ஒருத்தருக்கு ஒருத்தர் நமஸ்காரம் அல்லது காலை வணக்கம்னு சொல்கிறது அவ்வளவு அழகானதாக இல்லைங்கிறாங்க பாபா. வீட்டில் உணவு சாப்பிட்றாங்க, அருந்துறாங்க, அலுவலகத்திற்கும் செல்கிறாங்க, பிறகு வந்துடுவாங்க. இது நடந்து கொண்டு தான் இருக்குது. அதே மாதிரி வணக்கம் தெரிவிக்க வேண்டிய அவசியம்லாம் கிடையாதுங்கிறாங்க பாபா. குட் மார்னிங் சொல்ல வேண்டிய ஃபேஷன் கூட ஐரோப்பியர்களிடமிருந்து தான் வந்திருக்குது. இல்லை என்றால் முன்பு இந்த மாதிரிலாம் சொல்லலை. சில சத்சங்கங்களில் சந்திக்கிறாங்க, வணங்குறாங்க, காலில் விழுறாங்க. இந்த காலில் விழுதல் போன்றவையெல்லாம் பணிவிற்காக தான் கற்பிக்கிறாங்க. இங்கேயோ குழந்தைங்களாகிய நீங்கள் ஆத்ம உணர்வுடையதாக ஆக வேண்டும் தான் பாபா சொல்கிறாங்க. ஆத்மா ஆத்மாவிற்கு என்ன செய்யும்னு கேட்குறாங்க. பாபா நமஸ்காரம்னு பாபாவிற்கு தான் சொல்லுவாங்க. அதனால மற்றவங்களுக்கு நமஸ்காரம்னு சொல்ல வேண்டிய அவசியம்லாம் இல்லைன்னு பாபா புரிய வைக்கிறாங்க. எதில் மூட நம்பிக்கை எதுவும் இல்லை. படைப்பை பற்றி பாபா கூறியிருப்பது என்ன? இந்த கேள்விக்கான பதில், சிவபாபா அனைத்து ஆத்மாக்களுக்கும் தந்தையா இருக்கிறாரு. மேலும் பிரஜாபிதாவும் இருக்கிறாரு. பிரஜாபிதா பிரம்மாவோட வாரிசுகள் சகோதரன் சகோதரிகளா இருக்கிறாங்க. இல்லற மார்க்கம் ஆகிவிடுது இல்லையாங்கிறாங்க பாபா. நீங்கள் அனைவரும் பிரம்மகுமார் குமாரிகள். பிரம்மா குமார் பிரம்ம குமாரிகள் ஆவதால் பிரஜாபிதாவும் நிரூபணம் ஆகுது. இதுல மூட நம்பிக்கை எதுவுமே இல்லைங்கிறாங்க பாபா. பிரம்மகுமார் பிரம்மகுமாரிகளுக்கு தந்தையிடமிருந்து தான் சொத்து கிடைக்குதுன்னு சொல்லுங்க, பிரம்மாவிடமிருந்து கிடைக்காது. பிரம்மாவும் சிவபாபாவின் குழந்தை தான். சூட்சும வதனவாசி பிரம்மா, விஷ்ணு, சங்கர் போன்றோர் படைப்புகளா இருக்கிறாங்க. இவர்களை படைப்பவர் சிவன். சிவனை படைப்பவர் யாருன்னு சொல்ல முடியாது. சிவனை படைப்பவர் யாருமே இல்லை. பிரம்மா, விஷ்ணு, சங்கர் படைப்புகளா இருக்கிறாங்க. இவர்களுக்கும் மேலானவர் சிவன். அனைத்து ஆத்மாக்களுக்கும் தந்தையா இருக்காருன்னு புரிய வைங்கன்னு பாபா சொல்லி புரிய வைக்கிறாங்க எனக்கு.
நெக்ஸ்ட்டு, நாம் எதற்கும் கவலைப்படக்கூடாதுன்னு பாபா சொல்லியிருப்பது என்ன? பாபா சொல்கிறாங்க, யார் இறந்தாலும் உயிரோடு இருந்தாலும் ஒரு பாபாவை தவிர வேறு யார் மீதும் பற்றுதல் இருக்கக்கூடாதுங்கிறாங்க பாபா. அம்மா இறந்தாலும் அல்வா சாப்பிடுங்கன்னு பாடப்பட்டிருக்குது இல்லையான்னு கேட்குறாங்க. யார் இறந்து போனாலும் கவலைப்படக்கூடாது. ஏன்னா இந்த நாடகம் ஏற்கனவே நிச்சயிக்கப்பட்டிருக்கிறது. நாடகத்தின்படி அவர் இச்சமயம் போய்தான் ஆக வேண்டும். இதில் என்ன செய்ய முடியும்? சிறிதும் துக்கப்படக்கூடாது. இதுதான் யோக பலத்தின் நிலையா இருக்குது. சிறிதும் வலிக்கக்கூடாது, விழக்கூடாதுங்கிறாங்க பாபா. அந்த மாதிரி தான் சட்டம் சொல்லுதுங்கிறாங்க. அனைவரும் நடிகர்கள் இல்லையா? குழந்தைகளுக்கு ஞானம் கிடைச்சிருக்குது. அதனால் எதை பற்றியும் கவலைப்படக்கூடாதுன்னு பாபா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, பாபாவிற்கு மிகப்பெரிய வேலை எதுன்னு பாபா கேட்டிருக்காங்க. அதுக்கான பதில், ஓ பரமபிதா பரமாத்மா வந்து எங்களை அழைத்து செல்லுங்கன்னு பாபா கிட்ட சொல்கிறாங்க. இத்தனை உடல்களை அழித்து அனைத்து ஆத்மாக்களையும் உடன் அழைத்து செல்லுதல் தான் மிகப்பெரிய வேலையாக பாபாவுக்கு இருக்குதான். இங்கே ஒருவர் இறந்து விட்டாலும் 12 மாதங்கள் அழுது கொண்டே தான் இருக்கிறாங்க. பாபா இவ்வளவு ஆத்மாக்களையும் அழைத்து செல்வார். அனைவரும் உடலையும் இங்கேயே விட்டு விடுவாங்க. மகாபாரத போர் ஏற்பட்டுவிட்டால் கொசு கூட்டங்களைப் போல இறப்பாங்கன்னு குழந்தைங்களுக்கு தெரியும். இயற்கை சீற்றங்களும் ஏற்படும்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, நம்முடைய ராஜ்யத்தில் யார் இருப்பதில்லை என பாபா கேட்குறது என்ன? அதுக்கான பதில், இந்த உலகம் முழுவதும் மாறுது. இங்கிலாந்து, ரஷ்யா பாருங்க, எவ்வளோ பெரியதாக இருக்குது. சத்யுகத்தில் இவைகள் இருந்துச்சா? நம்முடைய ராஜ்யத்தில் இவர்கள் யாருமே இல்லை என்பதும் இந்த உலகில் யாருடைய புத்தியிலுமே இல்லைங்கிறாங்க பாபா. ஒரே தர்மம், ஒரே ராஜ்யம் இருந்தது. உங்களில் ஒரு சிலர் புத்தியில்தான் நன்கு பதிவாகுது அப்படின்னு பாபா இங்கிலாந்து, ரஷ்யாங்கிறதெல்லாம் நான் முன்னாடி இருக்கவே இல்லை மேப்பில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க பாபா. நெக்ஸ்ட்டு, எந்த விஷயங்கள் அனைத்தும் உங்களுடைய புத்தியில் இருக்கிறது, வேறு யாருடைய புத்தியிலும் இல்லை என பாபா கூறுவது என்ன? அதுக்கான பதில், நண்பர்கள், உறவினர் போன்றோர்களின் நினைவில் விலகி ஒரு எல்லையற்ற மகிழ்ச்சியில நிலைத்திருப்பது மிகவும் அதிசயமானதுங்கிறாங்க பாபா. கடைசியில் தான் கர்மாதீத்த நிலையை பெறுவாங்க. சரீரத்தில் இருந்தும் பற்று விலகி போகுது, அவ்வளவுதான். இப்பொழுது நாம் போகிறோம். இது பொதுவான விஷயமா இருக்குது. நாடகத்தில் நடிப்பவர்கள் வீட்டிற்கு திரும்பி போகிறாங்க இல்லையா? இந்த தேகம் என்ற உடையை நீங்கள் இங்கேயே விட வேண்டும். இந்த உடையை இங்கேதான் எடுத்தீர்கள், இங்கேதான் விட வேண்டும். இந்த விஷயங்கள் அனைத்தும் உங்களுடைய புத்தியில்தான் இருக்கிறது, வேறு யாருடைய புத்தியிலும் இல்லைன்னு பாபா சொல்லியிருக்காங்க.
நெக்ஸ்ட்டு, மாணவர்கள் மாணவர்களை நினைப்பார்களா என்ன பாபா என்பதை பற்றி பாபா விவரிப்பது என்ன? பதில், குழந்தைகளே என்னை நினைத்தால் உங்களுடைய விகர்மங்கள் அழியும்னு எல்லையற்ற தந்தை சொல்றாரு. நீங்கள் இந்த தாதாவை அல்லது மம்மாவை கூட நினைக்கக்கூடாதுன்னு பாபா சொல்றாங்க. மம்மாவும் இல்லை, பாபாவும் இல்லை, யாருக்கும் எந்த மகிமையும் இல்லைன்னு பாபா சொல்றாரு. சிவபாபா இல்லை என்றால் இந்த பிரம்மா என்ன செய்வாரு? இவரை நினைக்கிறதுனால என்ன நடக்கும்னு பாபா கேட்குறாங்க. இவர் இடையில தரகரா இருக்காரு. பிள்ளை மற்றும் பெண்ணிற்கு நிச்சயம் நடக்குதுன்னா ஒருவரை ஒருவர் நினைப்பாங்க இல்லையான்னு பாபா கேட்குறாங்க. அந்த மாதிரி திருமணம் செய்விப்பவர் இடையில தரகரா இருக்கிறாரு. இவர் மூலமாக தந்தை ஆத்மாக்களாகிய நமக்கு நிச்சயதார்த்தத்தை தன்னுடன் செய்விக்கிறேன் அப்படிங்கிறாங்க பாபா. சத்குரு நிராகாரர் ஒருத்தர் தான். குரு பிரம்மா, குரு விஷ்ணுலாம் சொல்றாங்க. ஆனால் அவர்கள் யாருமே குரு கிடையாது. ஒரு தந்தை தான் சத்குருவா இருக்கிறாரு. இந்த கண்களால் பார்ப்பவைகள் அனைத்துமே சுடுகாடா ஆக போகுதுங்கிறாங்க பாபா. ஒரு தந்தையை தான் நினைக்கணும், இவரையும் நினைக்க கூடாது. இவரிடம் இருந்து சொத்தும் கிடைக்காது பிரம்மா பாபாட்ட சொல்றாங்க. ஏன்னா புத்தியும் சொல்லுதான் நமக்கு. தந்தையிடம் இருந்து தான் சொத்து கிடைக்கணும், தந்தையிடமிருந்து தான் செல்ல வேண்டும். மாணவர்கள் மாணவர்களை தான் நினைப்பார்களா என்ன? மாணவர்கள் ஆசிரியரை தான் நினைக்கணும் அப்படின்னு பாபா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட், கண்காட்சியில் எப்படிப்பட்ட மனிதர்களாம் வருவதாக பாபா கேட்கின்றார். இதற்கான பதில், கண்காட்சியில நிறைய பேர் வர்றாங்க. நிறைய பேருக்கு புரிய வச்சா முன்னேற்றம் நிறைய ஏற்படும்னு புரிய வைக்கணும். அழைப்பிதழ்கள் கொடுத்து வர வைக்கிறாங்க. மிகவும் பெரிய புத்திசாலியான மனிதர்களும் வர்றாங்க. அழைப்பிதழ் இல்லாமல் பலவிதமான மக்களும் வர்றாங்க. ஏதாவது இல்லாதது பொல்லாததெல்லாம் உளர்றாங்க. ராயல் மனிதர்களின் நடவடிக்கை கூட ராயலாக தான் இருக்குதுன்னு பாபா சொல்றாங்க. ஆனா மற்ற மனிதர்களிடத்தில் நடத்தை பேச்சு எதுலையும் மேன்மையே இருக்காது. மேலாவில் அனைத்து விதமானவர்களும் வர்றாங்க. யாரையுமே தடுக்க முடியாது. ஆகவே கண்காட்சியில அழைப்பிதழ்களை கொடுத்து அழைக்கும் பொழுது நல்ல நல்ல மனிதர்கள்லாம் வருவாங்க. பிறகு அவர்கள் சென்று மற்றவர்களுக்கு சொல்லுவாங்க. சில நேரங்கள்ல பெண்களுக்கான நிகழ்ச்சிகள் நடத்தும் பொழுது பெண்கள் மட்டும் வந்து பார்ப்பாங்க. ஏன்னா பெண்கள் சில இடங்களில் திரைக்கு பின்னாலேயே இருக்கிறாங்க. எனவே பெண்களுக்கான நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்யுங்க, ஆண்கள் வரக்கூடாதுன்னு பாபா கண்காட்சியில பலவிதமான மனிதர்களும் எப்படி வர்றாங்கன்னு சொல்லி புரிய வைக்கிறாங்க.
நெக்ஸ்ட்டு, இங்குள்ள சட்டத்தால் தாத்தாவின் சொத்து எப்படிப்பட்ட குழந்தைகளுக்கு போய் சேருதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், சிவபாபா மற்றும் பிரஜாபிதா பிரம்மா இருவருமே தந்தையாக இருக்கிறாங்க. ரெண்டு தந்தையிடமிருந்தும் சொத்தை அடையும் அளவிற்கு இருவரும் ஒரே நிலையில இருக்க முடியாது. சொத்து தந்தையினுடையதா அல்லது தாத்தாவினுடையதும் கிடைக்குங்கிறாங்க பாபா. தாத்தாவின் சொத்துல உரிமை இருக்குது. எவ்வளவுதான் கெட்ட குழந்தையாக இருந்தாலும் தாத்தாவிடமிருந்து சொத்து கிடைக்கும். இது இவ்விடத்தின் சட்டமாக இருக்குது. இவர்களுக்கு பணம் கிடைத்தால் ஒரு வருடத்திற்குள் காலி செய்து விடுவர்னு தெரிஞ்சும் இருக்கிறாங்க. ஆனால் அரசாங்க சட்டம் அவ்வாறு இருக்கிறதுனால கொடுக்க வேண்டியதாகவும் இருக்குதுங்கிறாங்க பாபா. அரசாங்கம் எதுவும் செய்ய முடியாது. பாபாவிற்கு அனுபவம் இருக்குது. ஒரு ராஜாவின் குழந்தை இருந்தாரு. 1 கோடி ரூபாயை 12 மாதத்துல அழித்து விட்டான். இவ்வாறும் இந்த மாதிரி குழந்தைகள்லாம் கூட இருக்கிறாங்க. இப்போ இந்த மாதிரி குழந்தைங்களுக்கும் பணத்தை கொடுக்க வேண்டியது சட்டமாக இருக்குதுன்னு பாபா சொல்லி புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, கன்னியாக்கள் தங்களுடைய லௌகீக தந்தையிடம் என்ன சொல்ல வேண்டும்னு பாபா சொல்கிறாங்க. அதுக்கான பதில், பாபா எவ்வளோ நல்ல வழியெல்லாம் காட்டுறாரு. கன்னியாக்களுக்கு மிகவும் நல்லதெல்லாம் சொல்கிறாரு. தந்தை வீணாக பணத்தை செலவு செய்கிறாரு. மேலும் நீங்கள் சென்று நரகத்தில் விழுறீங்க. இதைவிட நாங்கள் இந்த பணத்தினால ஆன்மீக யூனிவர்சிட்டி மற்றும் ஹாஸ்பிட்டல் திறப்போம்னு சொல்லுங்க. நிறைய பேருக்கு நன்மை செய்தால் உங்களுக்கும் புண்ணியம் கிடைக்கும், எங்களுக்கும் புண்ணியமாக ஆகிடும்னு சொல்லுங்க அப்படின்னு பாபா கன்னியாக்கள் தங்களுடைய லௌகீக தந்தையிடம் எப்படியெல்லாம் பேசணும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, நாம் எந்த வரதானத்தினால் பொம்மை விளையாட்டை முடித்துவிட வேண்டும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், பக்தி மார்க்கத்தில் மூர்த்தி செய்து பூஜை செய்கிறாங்க. பிறகு அதனை நீரில் மூழ்க வைக்கிறாங்க. அதையே நீங்கள் பொம்மை பூஜைன்னு சொல்றீங்க. அவ்வாறே உங்களுக்கு முன்னால் ஏதேனும் உயிரற்ற சாரமற்ற பொறாமை, ஆவேசம், அனுமானம் வரும்போது அவற்றை நீங்கள் விஸ்தாரமாக்கி அனுபவம் செய்வதும் செய்ய வைப்பதும் இதுவே சத்தியம் என நினைப்பதும் கூட அவற்றுக்கு உயிர் கொடுப்பதாய் இருக்குது. பிறகு அதனை ஞானக்கடல் பாபாவின் நினைவினால முடிந்தவற்றிற்கு முற்றுப்புள்ளி வைத்து சுய முன்னேற்றம் என்னும் அலைகளில் மூழ்க செய்கிறீங்க. ஆனால் இதிலும் நேரம் விரயமாகுதுங்கிறாங்க பாபா. எனவே முன்னதாகவே மாஸ்டர் ஞானக்கடலாகி நினைவினால் சக்தி பவ எனும் வரதானத்தினால இந்த பொம்மை விளையாட்டை முடித்து விட வேணும்னு பாபா சொல்றாங்க.
நெக்ஸ்ட்டு, யாருக்கு ஒன்றுக்கு பன்மடங்கு பலன் கிடைத்து விடுதுன்னு பாபா கேட்குறாங்க. யார் தக்க சமயத்தில் ஒத்துழைப்பு தருவார்களோ அவர்களுக்கு ஒன்றுக்கு பன்மடங்கு பலன் கிடைத்து விடுது. நல்லது. ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம்.